கனடா எடோபிகோக்கில் 3 குழந்தைகள் பலி, குடிபோதையில் விபத்தை ஏற்படுத்திய 19 வயது இளைஞர், பதறும் குடும்பம். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஹைவே 401 இல் ரென்ஃபோர்த் டிரைவ் வெளியேறும் இடத்தில் சாராயம் அருந்தி வாகனம் ஓட்டிய நபரால் ஏற்பட்ட விபத்தில் 3 குழந்தைகள் உயிரிழந்தனர். 15 வயதான ரமோனே, 13 வயதான ஜேஸ் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் 6 வயதான மாயா மருத்துவமனையில் உயிரிழந்தார். குழந்தைகளின் தாயார், 10 வயதான சகோதரன் ஆவரி மற்றும் தாயின் காதலன் உயிர் தப்பினர். குழந்தைகளின் அத்தை ஜெனல் காலு ஜெனெல்லே கேல்வியிடம் பேசுகையில், அவர்கள் அழகான குழந்தைகள். அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். கூடைப்பந்தாட்டத்தை நேசித்தார்கள். மாயா வண்ணம் தீட்ட விரும்பினாள், டிக்டோக்கில் நடனமாட விரும்பினாள். அப்பாவி உயிர்கள் ஒரு தவறால் பறிக்கப்பட்டது மிகவும் வருத்தமளிக்கிறது என்று கண்ணீருடன் கூறினார். இந்த விபத்து தொடர்பாக ஜார்ஜ் டவுன், ஒன்டாரியோவை சேர்ந்த 19 வயதான ஏதன் லீவிலியர் என்பவரை போலீசார் சம்பவ இடத்திலேயே கைது செய்துள்ளனர். அவர் மரணத்தை ஏற்படுத்தும் சாராயம் அருந்தி வாகனம் ஓட்டியது உட்பட 12 குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கிறார். தற்போது குழந்தைகளின் தாய் தலையில் அடிபட்டு எலும்பு முறிவுகளுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரது 10 வயதான மகன் லேசான காயங்களில் இருந்து மீண்டு வருகிறார். அவரது காதலன் தலையில் ஏற்பட்ட காயங்களுக்கு சிகிச்சை பெற்று வருகிறார். ஜெனெல்லே கேல்வ் மேலும் கூறுகையில், சாராயம் அருந்தி வாகனம் ஓட்டுவதை நிறுத்த வேண்டும் என்பதை மக்கள் புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். இந்த விழிப்புணர்வு எல்லா இடங்களுக்கும் பரவ வேண்டும். ஏனென்றால் இப்போது நாம் 3 குழந்தைகளை இழந்து துக்கப்படுகிறோம் என்று வருத்தத்துடன் தெரிவித்தார்.